புரோகிதர் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னோட புருஷனான ராஜையா கிட்ட, இத எங்கனா கேட்டு இருக்கிறீங்களாங்க? எங்க இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரு போய் டீ ஜூஸ் குடிச்சுக்கிட்டு பொண்ணை பாப்பாங்க, கொடுத்த ஸ்வீட்டை சாப்பிடுவாங்க. இந்த வீரேஷ தம்பதிங்க அவங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு நம்ம பையனை பார்க்க வராங்கன்னு புரோகிதர் சொல்றாரு. ஐயோ கடவுளே, எது நடந்தா என்ன சொல்லு, காலம் மாறிப்போச்சு, எல்லாருமே அப்டேட் ஆகுறாங்க. இப்போ அத்தை செஞ்ச பாவக்காய் ஊறுகாய் வேணும்னு சொன்னா எப்படி? ஆமாமா, காலம் மாற மாற நம்ம கூட மாறிக்கிட்டு இருக்கணும். காலம் மாறினாலும் நான் மாற மாட்டேன்னு சொன்னா எப்படி? சரி புரோகிதரே, நீங்க சொன்ன மாதிரி காலம் மாறி போச்சுன்னே சொல்லலாம். பொண்ணை பாக்குறத பையன் வீட்லயே வச்சுக்கலானே இருக்கட்டும். அப்போ நாங்க கொடுத்தத சாப்பிடணும், நாங்க கொடுத்த மரியாதைய வாங்கிக்கணும், அவ்வளோதானே? அவ்வளோதாம்மா. அப்புறம் அவங்க எதுக்கு புரோகிதரே எனக்கு ஃபோன் பண்ணி, தங்கச்சி நாங்க இன்னைக்கு உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க வரோம், நாங்க சாப்பிடுவோமோ இல்லையோன்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு கொஞ்சமா சமையல் செஞ்சு வைக்காதீங்க, நல்லபடியா சமையல் செஞ்சு வையுங்க, நாங்க வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு போறோம்னு சொல்றாங்க. என்ன புரோகிதரே இது, இப்படியெல்லாம் நடக்குமா? இப்படி பிரமரா சொன்ன உடனே புரோகிதருக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம கொஞ்சம் கோவமா, உண்மையை சொல்லுங்க புரோகிதரே, அவங்க நிஜமாலுமே எங்க வீட்டுக்கு என் பையனை பார்க்க வராங்களா, இல்ல பையனை பார்க்க வர சாக்குல வீட்ல இருக்கிற எல்லா பொருளுங்களையும் சாப்பிட்டு போலான்னு வராங்களா? அப்படி கேட்ட உடனே புரோகிதருக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம தனக்குள்ள தானே, ஐயோ அவங்க இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தா அந்த குடும்பம் சரியான தீனி பண்டாரம் அப்படிங்கிற விஷயம் இந்த பிரமரம்மாக்கு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் இந்த பிரமரம்மா என்ன புடிச்சு கொன்னு போட்டுருவாங்க. நான் உயிரோட இருக்கணும்னா அந்த குடும்பம் இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது. நான் தான் இவங்கள கூட்டிட்டு அங்க போகணும். அப்படி யோசிச்சுக்கிட்டு வெளிய பிரமரகிட்ட, அம்மா எனக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இங்க வரேன், ஐயா என் வேலை முடிஞ்சதும் ஃபோன் பண்றேன் அப்படி சொல்லி ஒரு நிமிஷம் கூட அங்க உக்காராம கிளம்பி போனாங்க. என்னங்க இதெல்லாம்? நம்மளுக்கு நம்ம பையனோட கல்யாணம் நடக்கணும் பிரமரா, போய் சமையல் செய். புரோகிதரு அவங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு தானே, இப்போ பொண்ணு வீட்டுக்காரு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான மாதிரி சமையல் செஞ்சு கொடுப்போம். அப்படி சொன்ன உடனே பிரமரா எந்திரிச்சு வந்தா. புரோகிதரு பொண்ணு வீட்டுக்கு வந்தாங்க. பொண்ணு வசு, அப்பா வீரேஷம், அம்மா கமலா ரெடியா இருந்தாங்க. ராமையா புரோகிதரே, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நாங்க இப்போ பையன் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம், நீங்களும் வந்திருக்கீங்கல்ல, சரி வாங்க நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போலாம். ஐயா வீரேஷம், நம்ம இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போறது இல்ல, கொஞ்ச நேரம் இருங்க, நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளுங்க. என்ன புரோகிதரே நீங்க சொல்றது, நம்ம பையன் வீட்டுக்கு இப்ப போக மாட்டோமா?
இல்லம்மா, நம்ம இப்போ அவங்க வீட்டுக்கு போக மாட்டோம். என் பேச்ச கேட்டு நடந்தா ரொம்ப நல்லது. புரோகிதரே, இப்ப நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு உக்காந்தா அங்க அவங்க சமைச்சு வச்சது குப்பைல தான் போட வேண்டியதா வரும். வாங்கப்பா. ஆமாம் புரோகிதரே, எங்க பொண்ணு சொன்ன மாதிரி நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் கிளம்புறோம். ஐயா வீரேஷம், இந்த பொண்ணு பாக்குறத விட்டுட்டா நம்ம பச்சாவாயிடுவோம். அதுக்கப்புறம் நீங்க என் கால்ல விழுந்து கெஞ்சினா கூட நான் வசுந்தரா அம்மாவோட கல்யாணத்தை செஞ்சு வைக்க மாட்டேன். அப்படி சொன்ன உடனே வீரேஷம், கமலா, வசுதம் ஒருத்தருக்கொருத்தர் பாத்துக்கிட்டாங்க. புரோகிதரு சொன்னது புரியல. ஐயா வீரேஷம், உங்களோட பையனை பாக்குறது எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் சொல்றத முதல்ல கேளுங்க. நீங்க ஒரு தீனி பண்டார குடும்பம் அப்படின்னு தானே வசுந்தரா அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த சுத்து வட்டாரத்துல யாருமே முன்னுக்கு வரல. இத பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? நீங்க இப்படி மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் ஒரு தீனி பண்டார குடும்பம்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா இதுதான் மாப்பிள்ளைய பாக்குறது கடைசி தடவை. இப்படி புரோகிதரு சொல்லும் போது 3 பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ, இந்த மாப்பிள்ளை கூட எனக்கு கிடைக்க மாட்டாரா? எனக்கு கல்யாணமே ஆகாதா? அப்படி சொன்ன உடனே வீரேஷம் புரோகிதரோட கைய பிடிச்சுக்கிட்டு, ஐயா புரோகிதரே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும். அப்பனா நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாருங்கம்மா, நாங்க உங்க வீட்டுக்கு வரமாட்டோம், பொண்ணு பாக்குறதுக்காக நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு பிடிச்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா விஷயம் பேசலான்னு சொல்லுங்க. இப்படி புரோகிதர் சொன்ன உடனே 3 பேரோட முகம் வாடி போச்சு. அப்போ இன்னைக்கு வயிறு நிறைய சாப்பிட முடியாத புரோகிதரே. ஐயா வீரேஷம், இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நீங்க யோசிச்சிங்கன்னா இதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காது. உங்க பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்க பொண்ணு வீட்டுக்கு போய் வயிறு நிறைய நினைச்சதை சாப்பிடலாம். என்ன சொல்றீங்க? அப்படி சொன்ன உடனே 3 பேரும் மூஞ்சும் டியூப்லைட் மாதிரி பளிச்சுன்னு இருந்துச்சு. வீரையா கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம பிரமரம்மாக்கு ஃபோன் பண்ணா. ராஜையா போன் எடுத்தாரு. சொல்லுங்க வீரேஷம். ராஜையா அவர்களே, பொண்ணு பாக்குறத எங்க வீட்லயே வச்சுக்கலாம், உங்க வீட்ல வேண்டாம். பொண்ணு பாக்க எங்க வீட்டுக்கு வாங்க. இங்க வரேன்னு சொன்னீங்களே, அப்ப முகூர்த்தம் உங்க வீட்டு பக்கம் இருந்துச்சு, அதனாலதான் அப்படி சொன்னேன். இப்ப முகூர்த்தம் எங்க வீட்டு பக்கம் இருக்கு, அதனாலதான் இங்க வாங்க. அப்படி சொல்லி வீரேஷம் கால் கட் பண்ணாரு. ராஜையா போனை வச்சுட்டு, அவங்களுக்கு இப்பதான் விஷயம் தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பிரமராவை கூப்பிட்டாரு. பையனான கிஷோர் கூட கார்ல 3 பேரும் வந்தாங்க. வந்து உக்காந்தாங்க. வசுதா டீ கொண்டு வந்து கொடுத்தா. கிஷோருக்கு வசுதாவை புடிச்சு போச்சு. இப்படி எல்லாருக்கும் புடிச்சதுனால புரோகிதரு ஒரு நாளை குறிச்சு கொடுத்து 2 பேருக்கும் கல்யாணமாச்சு. வசுதா அத்தை வீட்டுக்கு வந்தா. பொண்ணு கூட சேர்ந்து கொஞ்ச நாள் இருக்கிறோன்னு வீரேஷம் கமலா சொன்னதுனால ராஜையா பிரமரம் ஒத்துக்கிட்டாங்க. மருமகளே, நானும் உங்க மாமனாரும் வெளியே போயிட்டு வரோம், வீட்டுல பத்திரமா இரு.
சரிங்கத்த. அப்படி சொன்ன உடனே பிரமரா ராஜையா கார்ல போனாங்க. வசுதா ஃப்ரிட்ஜ்ல இருந்த கேக்கு, சாக்லேட், பழங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க முதல்லயே தீனி பண்டாரம், வாயிலிருந்து தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. வாரே வா, ஃப்ரிட்ஜ் முழுக்க எனக்கு புடிச்சதே இருக்கு. இன்னும் லேட் பண்ணாம எல்லாத்தையும் கபகபான்னு சாப்பிட்டுருந்தோம். இத பார்த்துட்டு சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்னால முடியாதுமா. இப்படி ஒரு கையில சாக்லேட்டை புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையில ஆப்பிள புடிச்சுக்கிட்டு கமலா திங்கிறதுக்கு ஆரம்பிச்சா. சுந்தரா மட்டும் தான் திங்க கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா, ஒரே நாள்ல இவ்வளவும் தின்னுட்டா அத்தை உங்களுக்கு டவுட் வந்து உங்களை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கம்மா. அதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டு அவங்க நம்பிக்கைய கெடுத்துக்க கூடாது, அதுக்கு தான் சொல்றேன். ஆமாமா, நீ சொல்றது கூட உண்மைதான். இன்னொரு விஷயம் அம்மா, எங்க அத்தை இருக்கும்போது நம்ம சாதாரணமா இருந்துடலாம். அவங்க எங்கேயாவது வெளியே போனா நம்மளுக்கு பிடிச்சத நல்லபடியா சமைச்சு சாப்பிடலாம், சரியா? சரிம்மா, நீ இவ்ளோ பாசமா சொல்லும்போது நான் அதை கேட்காம இருப்பேனா? நீ சொல்றதுல கூட ஒரு உண்மை இருக்கு. நம்ம பத்திரமா இருக்கணும். இப்படி அன்னையிலிருந்து வீரேஷம், கமலா, வசுதா எல்லாரும் முன்னாடி கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டு யாருமே இல்லாத நேரத்துல நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் வெளியே எங்கேயாவது போனதுக்கு அப்புறம் வீட்ல இருக்கிற பொருளுங்களை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கிஷோர், அம்மா, வசுதாக்கு இந்த நடுவுல காசு கொடுத்தீங்களா? கொடுத்தேன்பா, என்ன ஆச்சு? அப்படி சொன்ன உடனே கிஷோர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். அப்போ பிரமராவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இப்படி ராஜையா, பிரமரா, பையனான கிஷோர் 3 பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 3 பேரும் வெளியே போனாங்க. இப்படி வீட்ல யாருமே இல்லைன்னு யோசிச்ச இந்த 3 பேருமே அவங்களுக்கு புடிச்சத வாங்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. சாப்பிடலான்னு உக்காந்தாங்க. சரியான அதே நேரத்துல வெளிய போன கிஷோர் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்தாங்க. சாப்பாட்டுக்கு உக்காந்தவங்க பயந்து போய் பார்த்தாங்க. பிரமரா, ராஜையா, கிஷோர் சமைச்ச சாப்பாட பார்த்து ஷாக் ஆனாங்க. மருமகளே, என்னடி இது? அது அத்தை, இவ்ளோ சமையல செஞ்சிருக்கீங்க, யாரு வராங்க மருமகளே? சொல்லு வசுதா, என்னோட அப்பா அம்மா கேக்குறாங்கல்ல, என்ன இது சொல்லு. உங்ககிட்ட எதுக்காகங்க நான் மறைச்சு வைக்கணும்? எங்களுக்கு சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு விதத்துல நாங்க சாப்பிடுற குடும்பம். நீங்க இருக்கும்போது கொஞ்சமா சாப்பிடுவோம், நீங்க போனதுக்கு அப்புறம் நல்லபடியா சமைச்சு சாப்பிடுவோம். சரி சரி, எப்படியோ சமைச்சிருக்கீங்கல்ல, எல்லாருமே உக்காந்து சாப்பிடலாம், உக்காருங்க. அப்படி சொல்லி எல்லாருமே உக்காந்து கதை பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டாங்க. சித்து ரொம்ப அப்பாவி. அவன் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சித்து காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறது, வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றது, அது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சது. ஒரு நாள் ஆபீஸ்ல சித்துவோட கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம பேட்ச்ல எல்லாரோட கல்யாணமும் ஆகி போச்சு. இப்போ சித்து சீதா இவங்க ரெண்டு பேரு கல்யாணம் தான் இருக்கு. ஆமா ஆமா, இப்ப அவங்க கல்யாணமும் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம எல்லாருமே ஃபேமிலி ட்ரிப் போலாம். ஆமாம் பூஜா, நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்குவ? ஒரு வேலை செய்யலாம், உனக்கும் சித்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ஐயோ, நான் கல்யாணம் பண்ணாம கூட இருந்துருவேன். ஆனா சித்து மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்? எதுக்கு பூஜா? எதுக்கா? அவருக்கு ஆபரேஷன் தியேட்டர் எது, சினிமா தியேட்டர் எதுன்னே தெரியாது. இங்க பாரு சித்து, எதுக்கு ஜனங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? இப்படி அப்பாவியான சித்துவை பார்த்து கேட்டப்போ சித்து ரொம்ப நேரமா யோசிச்சு, கல்யாணம் எதுக்கு செஞ்சுக்கிறாங்கன்னா, எதுக்குன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுக்காக. பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்காருன்னு? அது இல்லடா சித்து, கல்யாணம் அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க சரிதான். ஆனா கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவங்க என்னடா செய்வாங்க? கல்யாணம் செஞ்சுக்கிட்டு பொண்டாட்டி புருஷனுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சு போடுவா. அதுக்கப்புறம் துணி துவைச்சு போடுவா, அப்புறம் அப்படின்னு தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து பூஜா சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா, இதுதான் புத்திசாலி. இவரை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா எப்பவுமே இவருக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு துணி துவைச்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். இவருக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. இப்படி அன்னைக்கு எல்லாரும் சித்து பத்தி பேசி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சித்துக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நீங்க எல்லாரும் எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இன்னும் கொஞ்ச நாள்லயே நான் கல்யாணம் செஞ்சு காட்டுறேன் அப்படி சொல்லி கோவமா வீட்டுக்கு கிளம்பி போனான் சித்து. வீட்டுக்கு போன உடனே சித்துவோட அம்மாவான கமலா சித்துவ பார்த்து, அப்பா சித்து வந்துட்டியாப்பா, வா, இன்னைக்கு உனக்கு சாப்பிட என்ன வேணும்? எனக்கு கல்யாணம் வேணுமா. சித்து அந்த வார்த்தை சொன்ன உடனே அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. சித்து, என்னடா சொல்ற? எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்றேன், அதுவும் கொஞ்ச நாள்லயே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். சரிப்பா, உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். ஏண்டி இவன் என்ன கல்யாணம் பண்ணணும்னு அடம் பிடிக்கிறான்? அடம் பிடிச்சா என்ன தப்பு? இப்ப அவனுக்கு கல்யாணம் செய்யறது வேண்டாவா? எதுக்கு செய்யக்கூடாது? ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே கவலை, இந்த அப்பாவியான பையனை பாத்துக்க எந்த பொண்ணு வருவான்னு. யாராவது ஒருத்தர் வருவாங்கங்க, உங்களை நான் பாத்துக்கலையா? அப்போ என்னடி சொல்ல வர, நான் கை கால் விளங்காதவனா? நான் அப்படி சொல்லலையேங்க. உன்னோட பேச்சு எனக்கு புரியலன்னு யோசிக்கிறியா? என்ன மாதிரி ஏமாந்தவன உன்ன மாதிரி பேய்க்கு தானே கொடுத்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. என்னது, நான் பேயா? நான் என்ன உங்களுக்கு எப்பவுமே இம்சை கொடுத்து வெட்டி சாப்பிடுறேனா?
அது வேற தனியா சொல்லணுமா? இப்படி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கிடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கமலா கொஞ்ச நாள்லயே சித்துக்காக ஒரு பொண்ணை பார்த்தா. அப்பா சித்து, நாளைக்கே நம்ம பொண்ணு பார்க்க போலாம், சரியாப்பா? சரிம்மா. மறுநாள் சித்து அவனோட ஃப்ரெண்டான கிரிய கூட கூட துணைக்கி கூட்டிக்கிட்டான். டே சித்து, இது உனக்கு முதல் தடவை பொண்ணு பாக்குறது. அப்ப நீ முதல் தடவை ஒரு பொண்ணை இன்டர்வியூ பண்ண போற. ஒரு கம்பெனி மேனேஜர் வேலைக்கு இன்டர்வியூ பண்ணும்போது எப்படி இவன் இந்த வேலைக்கு சரியானவனா, சரியா வேலை செய்வானா, இந்த கம்பெனிய நல்லா பாத்துக்குவானான்னு பார்த்து வேலைக்கு எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நீ கூட இன்டர்வியூ பண்ணி செலக்ட் பண்ணணும், சரியா? புரிஞ்சிச்சிடா? என்னன்னு புரிஞ்சிச்சி? நான் அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்ணணும்னு, ஆனா நான் கொஷனை ரெடி பண்ணி எடுத்து வரலையே. என்னது, கொஷனை எழுதிட்டு வரலையா? இந்த பொண்ணு பாக்குறது என்ன ஆகுமோ? கோவிந்தா கோவிந்தா தான். எல்லாரும் பொண்ணு வீட்ல உக்காந்து இருந்தாங்க. அவ பேரு காயத்ரி. அவசரத்துக்கு காயத்ரின்னு பேரு வச்சிருக்காங்க. பாரு காயத்ரி, அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்காத. அவங்க என்னதான் சொன்னாலும் வாய திறந்து எதுவுமே பேசாம வெக்கப்பட்டுக்கிட்டு தலைய குனிஞ்சுக்கோ. அவங்க உங்ககிட்ட ஏதாவது கேட்டா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதை தவிர அவசரத்துல பேசிடாத. சரிம்மா, பேச மாட்டேன். பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறேன், போதுமா? சரி, முதல்ல அவங்களுக்கு டீ குடுக்கறதா இல்ல கூல்ட்ரிங்க்ஸ் குடுக்கறதா? இங்க பாரு, எது குடுக்கறதுன்னு நான் சொல்றேன், நீ அவசரப்படாத. பா கடவுளே, அவங்க எந்த கேள்விய வேணா கேட்கட்டும், ஆனா இவகிட்ட சமையல் செய்ய தெரியுமான்னு மட்டும் கேட்க கூடாது. ஏன் சித்தி, அக்காவுக்கு சமையல் செய்ய தெரியாதா? இவ சமையல் பத்தி பயம் இல்லம்மா. யாராவது உனக்கு என்ன சமைக்க தெரியும்னு கேட்டுட்டா போதும், உடனே சமையலறைக்குள்ள போய் எல்லா பொருளுங்களையும் எடுத்து போட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவா. அவ சமைக்கிற விதம் ஐயோ என் வாயால எனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு காயத்ரி சமையல் பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. சித்து அவனோட குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு ஹால்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னடா இன்னும் பொண்ணு வரல, கூப்பிடு. கூப்பிடணுமா? இப்பவே இப்படி வாய் மூடி உக்காந்துருந்தேனா பொண்ணு வரும்போது என்னடா பண்ணுவ, கூப்பிடுறா. அப்படி சித்துவ தூண்டி விட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ உடனே சித்து சத்தமா, பொண்ண சீக்கிரம் வர சொல்லுங்க, எங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொன்னான். அப்போ கமலா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு சித்துவ பார்த்து, சித்து இருடா, பொண்ணு வருவா, எதுக்கு அவ்வளவு அவசரம் அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணு வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து உக்காந்தா. சித்து பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தான். டேய், அப்படி பாக்காதடா, ஏதாவது கொஸ்டின் கேளு. பொண்ணுக்கு கழுத்து வலியா, எதுக்காக தலை கீழே குனிஞ்சு உக்காந்துருக்கு அப்படின்னு கேட்டான். அந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
அப்ப பொண்ணு உடனே தலை தூக்கி பார்த்தா. அப்ப பொண்ணோட அம்மா கமலா, ஐயோ அது ஒண்ணும் இல்லப்பா, வெக்கப்பட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு உக்காந்துருக்கா. அப்படியா, சரி, உனக்கு சமைக்க தெரியுமா? ஐயோ, எந்த கேள்வி கேட்க கூடாதோ அந்த கேள்விய கேட்டுட்டானே. காயத்ரியோட அம்மா மனசுக்குள்ள பயந்துகிட்டே இருந்தா. காயத்ரி உடனே சிரிச்சுக்கிட்டு, ஆ தெரியுங்க, உங்களுக்கு எந்த குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்? எனக்கு கத்திரிக்காய். அப்படியா, இதோ இப்பவே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி சமையலறைக்குள்ள போய் கேஸ் ஸ்டவ், கத்திரிக்காய் எல்லாமே எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சா. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும்னா முதல்ல கத்திரிக்காவை எடுத்துக்கணும். இத கத்தில கட் பண்ணா ரொம்பவே டைம் பிடிக்கும். அதனால இத எப்படி கட் பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திரிக்காவை எடுத்து துண்டு துண்டா வாயிலேயே கடிச்சு எடுத்தா. காயத்ரியோட அம்மா அவளை எவ்வளவுதான் கட்டுப்படுத்த பார்த்தாலும் அவ வேலையவ நிறுத்தவே இல்ல. உங்களுக்கு கத்திரிக்காவுல காரம் அதிகமா வேணுமா, புளிப்பு அதிகமா வேணுமா? உங்களுக்கு தெரியுமா, கத்திரிக்காயில கறி போட்டு வச்சா குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். நான் அப்படிதான் வைப்பேன் அப்படி சொல்லி ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறியை எடுத்து அத வாயிலேயே கடிச்சு கடிச்சு எடுத்து அத ஒரு குக்கர்ல போட்டு பேய் பிடிச்சவ மாதிரி குக்கரை ஆட்டி ஆட்டி விட்டா. அத பார்த்த சித்துவுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப பயமா இருந்துச்சு. இப்படி பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்டவ் மேல வச்சா போதும், நம்மளோட கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இப்படி முடியெல்லாம் விரிச்சு விட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா. டே சித்து, வாடா போயிடலாம். அம்மா இருமா, இந்த பொண்ணு எனக்கு நிறைய கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு. ஆமா, இது உனக்கு எத்தனையாவது தடவை பொண்ணு பார்க்க வராங்க? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணமான அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டான் சித்து. அந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆனாங்க. பக்கத்துலயே இருந்த கிரி சித்து கிட்ட வந்து, அப்பா சக்கரவர்த்தி, கல்யாணத்துக்கு எதுக்குடா எக்ஸ்பீரியன்ஸு? நீ தானடா சொன்ன வேலைக்கு ஆள் எடுக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கேட்கணும்னு. கம்பெனிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது தானடா. டேய், உனக்கு புரியணும்னு அப்படி சொன்னேன் பாரு, முதல்ல என்ன சொல்லணும்டா. இப்படி கிரி தலைக்கு அடிச்சுக்கிட்டு உக்காந்தான். அப்போ காயத்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பாடு போடட்டா அப்படி சொல்லி எல்லாரு கையில தட்டு கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்கள சாப்பிட சொன்னா. அப்போ சித்து, சூப்பர், உங்க சமையல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆனா அத சாப்பிட்ட சித்து ஃபேமிலி மட்டும் வயிறு வலியில உக்காந்தாங்க. இப்படி சித்துக்கு காயத்ரிய, காயத்ரிக்கு சித்துவை புடிச்சு போனதுனால காயத்ரிக்கும் சித்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சாங்க.